Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் எப்படி போகிறதுன்றது தான். என் கூட ஜாயின் பண்ணுங்க, ட்ராவல் வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நான் இன்னைக்கு சூஸ் பண்ணியிருக்கிற பஸ்ஸு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கிற இந்த மின்சாதன பேருந்து தான். இப்போ வாங்க நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். ஓகே வியூவர்ஸ், நம்மளோட ஜேர்னியில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஃபேஸ்லாமே நீங்கள் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு வழி தான். எஸ், கிளாம்பாக்கத்துலேருந்து மின்சார பேருந்தில் நான் கிட்டத்தட்ட சென்ட்ரல் வரைக்குமே ட்ராவல் பண்ண போகிறேன். அதுவும் இந்த லாஸ்ட் சீட்டில் உட்காந்துட்டு எல்லாருக்கும்
தூக்கி தூக்கி போடுற நல்லா இருக்கும். ஏய், ஜம்ப் ஜம்ப் பண்ணிக்கலாம்.
தூக்கி தூக்கி போடுதான்றதை தான் செக் பண்ண போகிறோம்.
அடுத்த பேருந்து நிறுத்தம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்.
ஆல்ரெடி வாங்க பார்க்கலாம்.
Next stop Kilambakkam bus terminus.
Extra
Okay viewers, time 3:30. இங்கேருந்து MGR central தான் இப்போ போகிறோம்.
duty over.
இங்கேருந்து மெயினாக ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் ஈவினிங் ட்ரெயின்லாம் நிறையவே இருக்குது. 3:30க்கு ஏறினீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மஸ்ட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கண்டிப்பாக டிராஃபிக்கில் ஆகும். இந்த ஜேர்னியில் எவ்வளோ நேரத்தில் ஆகுதுன்றதை நம்ம இந்த ட்ராவல்லே பார்க்கலாம் வாங்க. தாழ்த்தள சொகுசு பேருந்தில் மேலே லாஸ்ட் சீட்டில் உட்காந்திங்கன்னா ஹீட்டாக இருக்கும், ஏன்னா அடியில் மோட்டர் இருக்கும். இங்கே நான் லாஸ்ட் சீட்டில் உட்காந்துருக்கேன், செம்ம சில்லுன்னு இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே உங்களுக்கு SOS buttons பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸில் 13 இடத்துல இருக்குது. உங்களுக்கு எனி அர்ஜென்ட்டு இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டிரைவருக்கு இன்டிமேஷன் போகும். பஸ்ஸு ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம ப்ராப்ளம்ஸ் என்னன்றதை கேட்டுட்டு அடுத்து அதை கிளியர் பண்ணிவிட்டு இங்கேருந்து மூவ் பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹம்மர் இருக்குது.
உடச்சிட்டாங்க சார். எமர்ஜென்சி இது எதுக்கு போடுறாங்க?
எனி இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எனி எமர்ஜென்சி இந்த மிரரை உடைக்கிச்சு நீங்கள் வெளியே ஜம்ப் ஆகிறதுக்கு. ஏன்னா எலக்ட்ரிக் எப்போ என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
சும்மா இருக்கும்போது உடைக்காதீங்க, அப்புறம் உடச்சிருவாங்க.
புஃப் புஃப். எப்போவுமே safety wise very very important. அதுக்காக நீங்கள் எடுத்து டமால் உடச்சிலாம் செஞ்சிடாதீங்க.
Stop Vandalur Zoo.
கிளாம்பாக்கத்துக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது வண்டலூர் ஜூ பஸ் ஸ்டாப்புங்க. இங்கேருந்து உங்களுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 39 ருபீஸ்.
இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விண்டோஸே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராடாக கொடுத்துருக்குறாங்க. அது போதாது, நீங்கள் லாஸ்ட் சீட்டில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா இந்த விண்டோவையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆஹா, நல்லா காற்று வருது.
இப்போது வண்டலூருக்கு அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த மின்சார பேருந்தில் பயணம் செய்யும்போது ரொம்பவே கம்ஃபர்ட் லெவலாக இருக்குது. தாம்பரம் பிரிட்ஜில் உங்களுக்கு டிராயிங்லாம் சூப்பராகவே இருந்தது. நெகிழி மண்ணுக்கு எதிரி. ஓகே வியூவர்ஸ், இந்த ட்ராவலை பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம் ஆல்ரெடி. 40 மெம்பர்ஸ் போகிற மாதிரி, கிட்டத்தட்ட எக்ஸ்ட்ரா ஒரு 20-25 மெம்பர்ஸ் நிற்கிற மாதிரி ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஜேர்னி எல்லாமே உங்களுக்கு இந்த மின்சாதன பேருந்தில் அவைலபிளாக இருக்குது. ரோடு வைஸ் நல்லாவே இருந்ததுன்னா நல்ல ஒரு ஸ்பீடு இந்த பஸ்ஸு கொடுக்குதுங்க.
ஓகே வியூவர்ஸ், 3:30க்கு ஸ்டார்ட் பண்ணோம். 20 மினிட்ஸில் தாம்பரம் வந்துருக்கும்.
தாம்பரம் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ லெஃப்ட் கட் ஆகுறதாங்க Tambaram sanatorium bus stop. Tambaram செனட்டோரியத்திலிருந்து வெளியே வரும்பொழுது உங்களுக்கு பேக் வியூ பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இது எப்படி சொல்கிறதுனே தெரிலிங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போது தாம்பரம் செனட்டோரியத்துக்கு அடுத்ததாக பஸ் நிற்கிறது குரோம்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க. குரோம்பேட்டைக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது Chromepet Saravana stores bus stop. Chromepet Saravana ஸ்டோர்ஸ்க்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது பல்லாவரம் பஸ் ஸ்டாப்புங்க. பல்லாவரத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஏர்போர்ட் இன்டர்நேஷ்னல். அடுத்து பார்க்கறது டொமஸ்டிக். இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு அடுத்ததாக இப்போது பஸ் நிற்கிறதாங்க மீனம்பாக்கம் பஸ் ஸ்டாப். மீனம்பாக்கத்துக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது.
Next stop, Alandur.
சென்னையில் நிறைய மின்சாதன பேருந்து வசதிகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒவ்வொரு பணிமனையும் ஓப்பன் செய்யும்போது பல ரூட்டுகளுக்கு இந்த மின்சார பேருந்து அவைலபிளாக இருக்கும். ஜேர்னி வைஸ் பின்னாடி உட்காரும்போதே எனக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
Next stop, Alandur Metro.
இதுதாங்க ஆலந்தூர் ஆசர்கானா பஸ் ஸ்டாப்பு. இப்போது அடுத்ததாக நம்ம ஏறுறது கத்திப்பாரா பிரிட்ஜுங்க. இந்த பஸ்ஸோட சைட் வியூவை விட எனக்கு ரொம்பவே பிடிச்சது பார்த்தீங்கன்னா பேக் வியூ தாங்க. ஒவ்வொரு பஸ்ஸும் வேகமாக வரும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கத்திப்பாரா பிரிட்ஜு முடிஞ்ச உடனே உங்களுக்கு வர்றது Guindy bus stop.
Next stop, Chellammal College.
Chellammal காலேஜுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது சின்னமலை பஸ் ஸ்டாப்புங்க.
Saidapet.
சைதாப்பேட்டைக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க YMCA நந்தனம். நந்தனம் தாண்டி உங்களுக்கு நந்தனம் மெட்ரோ பஸ் ஸ்டாப் தாண்டி தான் போயிட்டுருக்கோம். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது Teynampet metro bus Stop.
Next stop Teynampet metro.
இந்த பஸ்ஸோட ஸ்பெசிஃபிகேஷன் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. லாஸ்ட் சீட்டில் உட்காந்தாலும் ரொம்ப உங்களுக்கு இந்த ஷேக்கிங்லாம் எதுவுமே இல்லை. மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 CCTV camera. இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி no pollution, no sound, journey wise உண்மையிலேயே ரொம்ப ஸ்பீடாகவும் இருக்குது. ஒரு நல்ல மின்சாதன பேருந்து கிடச்சிருக்குங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது ஆனந்த் தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க. ஆனந்த் தியேட்டருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது ஸ்பென்சர் பிளாசா பஸ் ஸ்டாப். இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கலி சேலஞ்சு ஏறுறதுக்காக லோ ஃப்ளோர் வசதியும் இருக்குது. அதே நேரத்தில் லக்கேஜ் வைக்கிறதுக்கு உண்டான தனி ஃபேஸும் உங்களுக்கு இங்கேயே அவைலபிளாக இருக்குது.
அடுத்த பேருந்து நிறுத்தம் LIC. Next stop LIC.
இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆட்டோமேட்டிக் பஸ்ஸு தாங்க. ஒரு தடவை சார்ஜ் பண்ணாலே கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர்ஸ் ஓடுற அளவுக்கு கெப்பாசிட்டியோட ஒரு சூப்பரான மின்சாதன பேருந்து.
Anna Salai Shanthi Thiraiyarangam.
உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குங்க.
Next stop Shanthi theatre Anna Salai.
Shanthi theatre bus stop தாண்டின உடனே உங்களுக்கு ரைட்டு லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க இந்த
அடுத்த பேருந்து நிறுத்தம் சிம்சன். Next stop Simpson.
தாழ்த்தள சொகுசு பேருந்தும் இந்த மின்சாதன பேருந்தும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக தாங்க இருக்கும். ஆனால் அதை விட வேகம்னு பார்த்தீங்கன்னா இந்த மின்சாதன பேருந்து தான். அடுத்ததாக இப்போ நம்ம கிராஸ் பண்ணி வர்றது தாங்க பல்லவன் சாலை பஸ் ஸ்டாப்பு. இப்போது கிட்டத்தட்ட நம்ம டெஸ்டினேஷனை ரீச் பண்ண போகிறோம். ட்ராவல் வைஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க, எனக்கு ஃபஸ்ட்டு சீட்டில் உட்கார்றதும் லாஸ்ட் சீட்டில் உட்கார்றது எல்லாமே ஒரே மாதிரியாக தான் இருக்குது. சஸ்பென்ஷன் வைஸ் உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ நான் இந்த வீடியோவை ஃபினிஷ் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழி எஞ்சல் எஞ்ஞான்றும் இல். நமக்கு ஏதாவது பழி வந்துடுமோ என்று பயப்பட வேண்டும். அப்படி பயந்து வாழ்வதும் எல்லோர்க்கும் உணவு பங்கிட்டு கொடுத்து வாழ்வதும் தான் சிறந்த வாழ்க்கை.
Pebbles Tamil.